வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலை எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, சுவாமி ஐயப்பன் கோயிலினுடைய வரலாறும் அதன் சிறப்புகளும் வழிபாடு முறைகளும் பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பன் கோவிலின் 18 படிகளுக்கு மேல் தத்துவமசி என்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டுள்ளது. இதை தத்துவம் அசி என பிரித்து படிக்க வேண்டும். நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது என்பது இதன் பொருள். ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்பதுதான் பொருள். கேரள மாநிலத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்புகளில் அமைந்துள்ள சபரிமலை ஐயப்பன் கோயில் கிட்டத்தட்ட 468 மீட்டர் உயரத்தில் உள்ளது. மூலவர் ஐயப்ப சுவாமியின் சிலை புராதன காலத்தில் 9 விதமான பாசானங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசான சிலையிலிருந்து எனவும் மரகதத்தில் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் இருவேறு கருத்துக்கள் உள்ளது. பிறப்பு வரலாறை பற்றி பார்க்கலாம். தாண்டகாரண்ய வனத்து மகரிஷிகளின் ஆணவத்தை போக்கி அவர்களை நல்வழிப்படுத்துவதற்காக சிவபெருமான் பிச்சாண்டனராக, நாராயணர் மோகினியாகவும் அவதாரம் எடுத்தனர். அதே சமயம் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்த மகிஷி என்ற அரக்கி சிவவிஷ்ணு ஐக்கியத்தின் சக்தியில் உருவான குழந்தையால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என வரம் பெற்றாள். வரம் கிடைத்ததும் தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்த துவங்கினார். இதற்கிடையில் சிவவிஷ்ணுவிடம் இருந்து வெளியிட்ட ஜோதியில் இருந்து ஆனந்தமயமாக தோன்றிய குழந்தை கழுத்தில் மணியுடன் பம்ப நதிக்கரையில் உதித்தது. அப்போது காட்டுக்கு வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தை இல்லாத தனக்கு கிடைத்த வரமாக நினைத்து குழந்தையை எடுத்து சென்று வளர்த்தார். கண்டத்தில் மணியுடன் பிறந்த குழந்தை என்பதனால் மணிகண்டன் என பெயர் சூட்டி வளர்த்தனர். பகவான் வருகையின் பலனாக பந்தள ராஜ்யம் மனைவியும் கருவுற்று ஆண் குழந்தை பெற்றெடுத்தாள். பந்தள மன்னன் மணிகண்டனுக்கு முடிசூட நினைத்தார். இதனால் மணிகண்டனை ஒழித்து கட்ட எண்ணிய ராணியும் அமைச்சரும் பல சதி வேலைகளை செய்தனர். ராணிக்கு ஏற்பட்ட நோயை போக்க புலிப்பால் கொண்டு வர வேண்டும் என மணிகண்டனை காட்டுக்கு அனுப்புகின்றனர். மணிகண்டனின் வரவிற்காக காத்திருந்த தேவர்கள் அவரிடம் முறையிட்டனர். மணிகண்டனும் மகிஷியை வதம் செய்து தேவர்களை காப்பாற்றினார். சாபத்தால் அரக்கியாக இருந்த மகிஷி அழகிய பெண்ணாக மாறி மணிகண்டனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் தான் பிரம்மச்சாரியத்தை கடைபிடிப்பதாக கூறி மணிகண்டன் சபரிமலையில் தனக்கு அமைய கோவிலுக்கு அருகிலேயே மாளிகைப்புறத்து அம்மனாக வீற்றிருந்த அருள் புரிய அருளினார். தேவர்கள் புலிகளாக மாறி வர புலி மீது பவனி வந்த மணிகண்டனிடம் ராணியும் அமைச்சரும் மன்னிப்பு கேட்டனர். பந்தள மன்னனாக மறுத்த மணிகண்டன் சுவாமி ஐயப்பனாக 18 படிகள் அமைத்து தவக்கோலத்தில் காட்சி செய்ய துவங்கினார்.
கேரளாவில் உள்ள ஐயப்பனுக்கு 6 கோவில்கள் உள்ளன. முதலாக இருப்பது ஆரியங்காவு. தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலத்தில் இருந்து இந்த ஊர் அமைந்துள்ளது. இங்குள்ள கோவிலின் சௌராஷ்டிர குலதேவி புஷ்கலையுடன் அரசராக காட்சி தருகிறார் ஐயப்பன். அடுத்ததாக அச்சம் கோவில். செங்கோட்டையில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் கேரள மாநிலத்தின் அடர்ந்த வனப்பகுதியில் இது அமைந்துள்ளது. பரசுராமரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த கோவிலின் விக்கிரகம் மட்டுமே பழமை மாறாதது என்கிறார்கள். இங்கு வனராஜனாக அமர்ந்த நிலையில் கையில் அமுதமும் கரும்பினின் கந்தமலை வாளும் ஏந்தி காட்சி தருகிறார் ஐயப்பன். இவருக்கு இருபுறமும் பூர்ணா புஷ்கலை தேவியார் மலர் தூவுவது போன்று காட்சி தருகிறார். குளத்தம்புழா ஐயப்பன் கோவில் செங்கோட்டையில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் கேரளாவில் அமைந்துள்ளது. இங்கு ஐயப்பன் குழந்தையாக இருப்பதால் பாலசஸ்தா என்று அழைக்கப்படுகிறார். இதனை உறுதிப்படுத்தும் வகையில் இக்கோவிலின் வாசலும் சிறு குழந்தைகள் நுழையும் அளவுக்கே கட்டப்பட்டு உள்ளது. ஏறுமேலி. இங்கு ஐயப்பன் வேட்டை நிமித்தமாக கைகளில் வில், அம்பு ஆகியவற்றை ஏந்திய திருக்கோலத்தில் காட்சி தருகிறார். பந்தளம். இங்கு தான் பந்தள மன்னன் ராஜசேகர பாண்டியனால் ஐயப்பன் சீரோடும் சிறப்போடும் வளர்க்கப்பட்டார். அந்த நாட்டு மன்னன் கட்டிய கோவில் இங்கு உள்ளது. இங்குதான் சுவாமி ஐயப்பனுக்கு உரிய திரு ஆபரணங்கள் உள்ளன. கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவிலின் தர்மசாஸ்தாவான ஐயப்பன் தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு யோக சின் முத்திரை தாங்கி எல்லோருக்கும் கேட்டதை வாரி வழங்கும் வள்ளலாக காட்சி தரு. சபரிமலைக்கு புனித பயணம் மேற்கொள்வர்கள் ஐயப்பன் எழுந்தருளி இந்த 6 கோவில்களையும் சென்று வழிபட்டால் சிறப்பு பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. மலையில் உள்ள 18 படிகளை பற்றி விளக்கமான ஒரு தொகுப்பை பார்க்கலாம். தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்களால் செய்யப்பட்ட கவசத்தால் மூடப்பட்ட 18 படிகளிலும் 18 தேவதைகள் அருள் செய்கின்றன. இந்த 18 படிகளும் வாழ்க்கை மற்றும் 18 வகையான குணங்களை குறிப்பதாகவும் இவற்றின் தீயவற்றை நீக்கி நல்லவற்றை சேர வேண்டும் என்பதே 18 படிகளின் தத்துவம். 18 படிகளில் ஏறும்போது 18 படிகளை கடந்த ஐயப்பனை தரிசிக்கும் போதும் என்ன வேண்டிக் கொள்கிறோமோ அது அப்படியே நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. 18 படிகள் உணர்த்தும் தத்துவம் என்னவென்றால், முதல் படி பிறப்பு நிலையற்றது, இரண்டாம் படி சாங்கிய யோகம், மூன்றாம் படி கர்ம யோகம், நான்காம் படி ஞான யோகம், ஐந்தாம் படி சந்நியாசி யோகம், ஆறாம் படி தியான யோகம், ஏழாம் படி ஞான விஞ்ஞான யோகம், எட்டாம் படி அச்சர பிரம்ம யோகம், ஒன்பதாம் படி ராஜவித்யா ராஜகுஹ்ய யோகம், பத்தாம் படி விபூதி யோகம், 11ஆம் படி பக்தி யோகம், 12ஆம் படி விஸ்வரூப தரிசன யோகம், 13ஆம் படி சோஸ்திர விபாக யோகம், 14ஆம் படி குணரத்ய விபாக யோகம், 15ஆம் படி புருஷோத்தம யோகம், 16ஆம் படி தைவாசுரைபத் விபாக யோகம், 17ஆம் படி ஸ்ரத்தாரய விபாக யோகம், 18ஆம் படி மோட்ச சன்னிய யோகம். ஐயப்ப பக்தர்கள் ஒரு மண்டல கால விரத முறைகளையும் நெறிகளையும் முறையாக கடைபிடித்து ஒவ்வொரு படிகள் மீது ஏற ஏற அவர்கள் தன் வாழ்வில் உயர்ந்து கொண்டே இருப்பார்கள். மாலை அணிந்து விரதமிருந்து சபரிமலை செல்வோர் மேற்கொள்ள வேண்டிய விரத முறைகளை பற்றி பார்க்கலாம். சபரிமலை செல்ல விரும்புபவர்கள் கார்த்திகை மாதம் முதல் நாளோ அல்லது 19ஆம் தேதிக்குள்ளோ ஒரு நாளில் மாலை அணிய வேண்டும். கார்த்திகை மாதம் முதல் நாள் மாலை அணிந்தால் நாள் பார்க்க வேண்டாம். அதற்கு பின் அணிபவர்கள் நல்ல நாள் பார்த்து மாலை அணிய வேண்டும். எப்படி இருந்தாலும் குறைந்தது 41 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். மாலை துளசி மணி 108 கொண்டதாகவும் ருத்ராட்ச மணி 54 உள்ளதாகவும் வாங்கி அதில் ஐயப்பன் திருவுருவம் பதித்த டாலர் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டும். தாய் தந்தையின் நல்லாசியுடன் குருசாமி ஒருவரின் கையால் ஆலயத்தின் பூஜை செய்து மாலை அணிய வேண்டும். குருசாமி கிடைக்காவிட்டால் கோயில் சென்று கடவுள் பாதத்தின் மாலையை வைத்து அர்ச்சகர்களிடம் தட்சணை கொடுத்து அர்ச்சனை செய்து ஐயப்பனையே குருவாக நினைத்து மாலையை தரிசித்து கொள்ளலாம். இது எதுவுமே முடியாவிட்டால் கடவுளின் பிரதிநிதியான தமது தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கி அவர்களது கையால் மாலையை அணிந்து கொள்ளலாம். இவ்வாறு மாலை அணிந்த பின்பு கோபதாபம், குரோதம், விரோதம் கொள்ளக்கூடாது. அண்டை அயலாருடன் விரோதம் மறந்து சிநேகம் பாராட்டி பணிவுடன் பழக வேண்டும். இயற்கையின் படைப்புகள் எல்லாவற்றையும் இறைவனின் சொரூபமாக உள்ளது. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்பும் மாலையிலும் குளிர்ந்த நீரில் நீராடி கோவில்களிலோ வீடுகளிலோ ஐயப்பனை மனதார நினைத்து சரணங்கள் கூறி வணங்க வேண்டும். கருப்பு, நீலம், காவி, பச்சை நிற வேட்டி சட்டை அணிய வேண்டும். பிரம்மச்சாரிய விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க வேண்டும். மாலையை எக்காரணம் கொண்டும் கழற்றக்கூடாது. இரத்த சம்பந்தமுள்ளவர்களின் மரணம் ஏற்பட்டால் குருசாமியிடம் சென்று மாலையை கழற்றி பிறகே துக்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு காரணத்தால் மாலையை கழற்ற நேர்ந்தால் அந்த ஆண்டு சபரிமலை செல்லக்கூடாது. வீட்டு பெண்களுக்கு மாலை அணிந்த காலத்தில் மாதவிடாய் ஏற்பட்டால் 7 நாட்கள் கழித்த பின்னர் தான் அவர்கள் சமைத்த உணவை உண்ண வேண்டும். காலணிகளை பயன்படுத்தக்கூடாது. கன்னிச்சாமிகள் தங்களின் வசதிக்கேற்ப வீடுகளின் பூஜைகள் நடத்தி ஐயப்பமார்களுக்கு ஏழைகளுக்கும் அன்னதானம் செய்விக்கலாம்.
எதிர்பார்க்கப்படும் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனாகவும் பெண்களை மாளிகைப்புறத்தம்பிக்கையாகவும் கருதி பழக வேண்டும். மற்றவர்களிடம் பேசும் பொழுது சாமியே சரணம் என தொடங்கி விடைபெறும் பொழுது சாமி சரணம் என கூற வேண்டும். இருமுடி கட்டு பூஜையை வீட்டிலோ குருசாமி இடத்திலோ கோவில்களிலோ வைத்து நடத்த வேண்டும். சபரிமலை பயணம் புறப்படுகையில் யாரிடமும் போய் போய் வருகிறேன் என கூறக்கூடாது. பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த தமது முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு ஈம கடன்களை செய்து நீராட வேண்டும். யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பனின் அருள் பிரசாத கட்டினை தலையில் ஏந்தியபடியே வீட்டு வாயில்படியில் விடலை தேங்காயை அடித்து வீட்டினுள் நுழைய வேண்டும். வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்து கட்டினை பிரித்து பிரசாதங்களை விநியோகம் செய்ய வேண்டும். யாத்திரை இனிய முறையில் நிறைவுற்ற பின் குருநாதர் அல்லது தாயார் மூலம் மாலையை கழற்றும் போது சொல்லும் மந்திரத்தை கூறி மாலையை கழற்றி சந்தனத்தில் நினைத்து ஐயப்பன் திருவுருவ படத்திற்கு முன்னால் வைத்து விட்டு தீபாராதனை காட்டி விரதம் முடிக்க வேண்டும். மூன்று முறைகளில் பூஜைகள் நடைபெறுகிறது. உஷத்கால பூஜை, உச்சகால பூஜை மற்றும் அந்தல பூஜை. ஆண்டுதோறும் நடைபெறும் சிறப்பு வாய்ந்த மண்டல பூஜை டிசம்பர் 24ஆம் தேதியும், மகர விளக்கு பூஜை ஜனவரி 15ஆம் தேதியும் நடைபெறும் என தெரிவித்துள்ளனர். சுவாமியை பிடித்தவர்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதவங்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers all.